9440 1211 956 70 80 550 550 1150 550 550 550 916

ఇరవై నాలుగు నన్నూ యాభై తొంభై వందల పది ఐదు వందల పది ఇరవై ఐదు వందల ఇరవై ఐదు వందల ఇరవై ముప్పై ఐదు వందల ముప్పై ఐదు వందల நானூற்றா முப்பை யாரு ரெண்டு வந்து இரவை ரெண்டு நானூற்றி அறுபது டெபை நம்ப ஐந்து வந்து ஐந்து வந்து பதினாறு ஐந்து வந்து யாபை அறுபது ஐந்து அறுபது ஐந்து அறுபது ஐந்து ஐநூறு तब तक तौब आरोप आरोप सिक्स हंड्रेड ૂટ 280 300 টাকা 300 টাকা 300 টাকা 300 টাকা 350 350 350 350 87 87 அந்தந்த